ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபின்னு சொல்லலாம். பிரேக்ஃபாஸ்ட் டின்னருக்கும் எடுத்துக்கலாங்க. ரொம்பவே டேஸ்டியான பச்சை பயிர் கட்லெட் தான் பார்க்க போறோம். பச்சை பயிர் கட்லெட் இல்ல டிக்கி இல்லைன்னா கபாப் எப்படி வேணாலும் பேர் வச்சுக்கலாம். ஆனா டேஸ்ட் பாத்தீங்கன்னா அல்டிமேட்டா இருக்குங்க. செம்ம டேஸ்டா இருக்கும். ரொம்ப ஈஸியாவும் செய்யலாங்க. இப்ப ரொம்ப டேஸ்டியான இந்த பச்சை பயிர் கட்லெட்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு 1.5 கப் அளவுக்கு பச்சை பயிரை 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேங்க. பச்சை பயிர்ல இந்த மாதிரி தோலை எடுத்து பாத்தீங்கன்னா ஈஸியா நம்மளுக்கு தனியா வரணும். அந்த அளவுக்கு ஊற வச்சுக்கோங்க. இப்ப ஊற வச்ச பச்சை பயிரை நம்ம அப்படியே மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாங்க. இதோடவே 1 இன்ச் இஞ்சிய கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். 5-6 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா நைஸா அரைச்சுக்கலாங்க. தேவைப்பட்டா மட்டும் தண்ணியை லைட்டா தெளிச்சு விட்டு அரைச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணி ஆக்கிர வேண்டாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா நைஸா அரைச்சிட்டேன். கொஞ்சம் பருப்பருன்னு இருந்தாலும் இல்ல நம்ம கட்லெட் செஞ்சு சாப்பிடும் போது டேஸ்டா தான் இருக்கும். இப்ப நம்ம அரைச்சு வச்சிருக்கிற பச்சை பயிரை பாத்திரத்துக்கு மாத்திக்கலாம். இதோடவே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாங்க. ஒரு கை அளவு பொடியா நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சாட் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஃபிளேவர் ரொம்ப நல்லா இருக்கும். சாட் மசாலா இல்ல அப்படின்னா 1 டீஸ்பூன் ஆம்ச்சூர் பவுடர் கூட சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா லெமன் ஜூஸ் கூட பிழிஞ்சு விட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ஒன்னா கலந்து விட்டுறலாங்க. இந்த மாதிரி கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்ப அப்படியே உருட்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அழகா உருட்டுறக்கு நமக்கு ஷேப் வரணும். நம்ம வடையெல்லாம் எப்படி தட்டி போடுவோமோ அந்த மாதிரி கன்சிஸ்டன்சில இருக்கணும். பாருங்க, அழகா உருட்டுறக்கு வருது. சப்போஸ் நீங்க ரொம்ப தண்ணி விட்டு ரொம்ப தண்ணியா இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு அரிசி மாவோ இல்லைன்னா கார்ன்ஃபிளவர் மாவோ சேர்த்து கன்சிஸ்டன்சியை கரெக்ட் பண்ணிக்கோங்க. நல்லா உருட்டிக்கலாம். நம்ம வடை மாதிரி தட்டிட்டு ரொம்ப தட்டையா தட்டாம ஒரு அரை இன்ச் திக்னஸ் இருக்கிற மாதிரி தட்டிக்கலாங்க. அப்பதான் கட்லெட் நல்லா மேல நல்லா கிறிஸ்பியாவும் உள்ள நல்லா சாஃப்டா இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி தட்டிட்டேன். ரொம்ப சன்னமா நம்ம வடை மாதிரி தட்டினோம்னா ரொம்ப மொறு மொறுன்னு இருக்கும். சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இப்ப இந்த மாதிரி எல்லா மாவையும் தட்டி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி இருக்கிற எல்லா பச்சை பயிறு மிக்ஸையும் இந்த மாதிரி தட்டி எடுத்து பிளேட்ல வச்சுட்டேன். இப்ப இதை அப்படியே நம்ம வந்து ஷாலோ ஃப்ரையோ இல்ல டீப் ஃப்ரையோ இல்லைன்னா ஏர் ஃப்ரையர்ல கூட நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்ப நம்ம கட்லெட்டை ஃப்ரை பண்றதுக்கு முன்னாடி கட்லெட்டுக்கு ஏத்த மாதிரி சூப்பரான ஒரு சட்னி ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்காக பேன்ல 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ரஃபா கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதோடவே 2 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இதோடவே 10ல இருந்து 12 பூண்டு சேர்த்துக்கலாம். சின்னதா இருக்கிறனால நான் 12 பூண்டு பக்கம் சேர்த்திருக்கேன். பெரிய பூண்டா இருந்தா நீங்க ஒரு 3-4 பூண்டு சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா சாஃப்ட் ஆயிட்டு நல்லா ஃப்ரை ஆயிரணும். அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். மீடியம் டு ஹை ஃபிளேம்ல வச்சு நல்லா வதக்கி விடுங்க. பாருங்க, இப்ப திருப்பி திருப்பி விட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்டேன். இந்த மாதிரி நல்லா வெங்காயம் தக்காளியை ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்ப எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு.
இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறம் இப்போ நம்ம வதக்கி வச்சிருக்கிற வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் மிக்சி ஜாருக்கு மாத்திக்கிறேன். இதோடவே ஒரு டீஸ்பூன் ஆரிகேனோ சேர்த்துக்கலாம். ஆரிகேனோட ஃபிளேவர் ரொம்ப நல்லா இருக்கும் சட்னிக்கு, இருந்தா கண்டிப்பா சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமா சீஸ் வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஒரு கியூப் அளவுக்கு எடுத்திருக்கேன். சீஸ் சேர்க்கறனால சட்னியோட ஃபிளேவர் ரொம்ப நல்லா இருக்கும். சீஸ் இருந்தா கண்டிப்பா சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா நைஸா அரைச்சு எடுத்துக்கலாங்க. தேவைப்பட்டா தண்ணி சேர்த்து அரைச்சுக்கோங்க. பாருங்க, நம்மளோட கட்லட் சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நைஸா அரைச்சு எடுத்து வச்சுக்கலாம், இருக்கட்டும். இப்போ நம்ம கட்லெட்டை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. கட்லெட் ஃப்ரை பண்றதுக்காக பேன்ல ஆயில் சூடுபடுத்தி இருக்கேன். நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சு ஆயில் வந்து சூடுபடுத்தி இருக்கேங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு கட்லெட்டையும் உள்ள சேர்த்துக்கலாம். இப்போ ஒவ்வொரு கட்லெட்டா சேர்த்துட்டு சேர்த்த உடனே திருப்பி விடாம ஒரு 2 செகண்ட் கழிச்சு மெதுவா திருப்பி போட்டுக்கலாம். நான் இந்த மாதிரி ஷாலோ ஃப்ரை பண்ற மாதிரி பண்ணிக்கிறேன். நீங்க வேணும்னா ஏர் ஃப்ரையர்ல பண்ணிக்கலாம், இல்லைன்னா டீப் ஃப்ரை கூட பண்ணிக்கலாங்க. இல்ல தோசை தவால ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சைடு வந்ததுக்கு அப்புறமா மெதுவா திருப்பி விட்டுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி இருக்கிற எல்லா கட்லெட்டையும் திருப்பி போட்டுக்கிறேன். இப்போ எல்லா கட்லெட்டையும் இந்த மாதிரி திருப்பிட்டேன். இப்போ திருப்பி திருப்பி விட்டு ரெண்டு சைடுமே நல்லா செவந்து உள்ள இருக்கிற பச்சை பயிரெல்லாம் நல்லா வேகிற அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கட்லெட்டை சேர்த்ததுக்கு அப்புறம் மீடியம் ஃப்ளேம்ல வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேம்ல வைக்க வேண்டாம். பாருங்க, கட்லெட் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. சரி, ரெண்டு சைடுமே திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்டேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் மேல நல்லா கிறிஸ்பியா இருக்கும். இப்போ நம்ம ஃப்ரை ஆன கட்லெட் எல்லாம் வெளியே எடுத்துடலாங்க. அவ்வளவுதான். இப்போ நான் வெளியே எடுத்துட்டேன். பார்க்கும்போதே எவ்வளவு எம்மியா இருக்கு பாருங்க. செம்ம கிறிஸ்பியா சூப்பரா இருக்குங்க. மேல நல்லா கிறிஸ்பியாவும் உள்ள நல்லா நல்லா சாஃப்டாவும் இருக்கிறனால சாப்பிட ரொம்பவே டேஸ்டா இருக்குங்க. நம்ம செஞ்சிருக்கிற இந்த பச்சை பயிர் கட்லெட்டோட எம்மியான சட்னி வச்சு சர்வ் பண்ணும்போது டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கும். கண்டிப்பா இதே போல நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே ஹெல்த்தியான இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. பிரேக்ஃபாஸ்டாவும் எடுத்துக்கலாம், டின்னருக்கும் எடுத்துக்கலாம், இல்ல ஸ்நாக்ஸுக்கு டீ டைம்க்கு கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே டேஸ்டாவும் ஹெல்த்தியாவும் இருக்கும். செஞ்சு பார்த்து எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.